ஹலோ மக்களே, இன்னைக்கு நம்ம வீல்மேன்னு 2017 அதுவும் நெட்ஃப்ளிக்ஸில் ரிலீஸ் ஆன ஒரு தரமான ஆக்ஷன் த்ரில்லர் படத்தை பார்க்க போகிறோம். இந்த வீல்மேனுங்கிறதுக்கான அர்த்தம் படத்தில் நம்ம ஹீரோ ஒரு டிரைவர். இதுக்காக அவன் டாக்ஸி டிரைவர்னு யாரும் தப்பாக நினைக்காதீங்க. கதையோட மெயின் கண்டென்ட்டாக நடக்க போகிற ஒரு பேங்க் ராபரிக்கு நம்மால் ஒரு டிரைவராக போயிருக்கான். ஹீரோக்கு இதில் ஒன்லி வண்டி ஓட்டுற வேலை மட்டும்தான். இவன் தனக்கு தெரிஞ்ச ஒரு ஏஜென்ட் மூலமாக அந்த வேலைக்கு போனதால ராபரிக்கு பிளான் பண்ணது யாரு, அதை பண்ண போகிறது யாருன்னு எதுவுமே தெரியாமல் இறங்கும்போது அந்த ஏஜென்ட் ஆடின ஒரு டபுள் கேமால இவனோட உயிரும் இவன் குடும்பமும் ஒரு ஆபத்தான சூழ்நிலையில சிக்கிக்க அதுல இருந்து தன்னையும் தன்னோட குடும்பத்தையும் காப்பாத்திக்க என்னெல்லாம் பண்றாங்கிறது தான் இந்த படத்தோட ஒன் லைனர். படம் சும்மா சீனுக்கு சீன் விறுவிறுப்பா இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாம பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். படத்தோட ஓப்பனிங் சீனே ஒரு கராஜை தான் நமக்கு காட்டுறாங்க. இந்த இடத்தோட ஓனர் அவங்ககிட்ட இருந்த ஒரு காரை எடுத்துட்டு போய் யாரோ ஒரு ஆள்கிட்ட டெலிவரி பண்றப்ப, ஐயோ என்னையா பிளாக் கலர் கார் கேட்டா நீ பாட்டுக்கு ரெட் கலர் காரை கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்கான்னு அவன் ஒரு பக்கம் ஷாக் ஆகும்போது கொடுத்த காசுக்கு இதுதான் வரும்னு இவன் சொன்னதும் வேற வழி இல்லாம காரோட கண்டிஷனை பத்திலாம் விசாரிச்சுக்கிட்டு வண்டி எடுத்துக்கிட்டு கிளம்புறான். இப்போ இந்த காரை ஓட்டிட்டு போறது வேற யாரும் இல்லை, நம்ம ஹீரோ தான். இந்த இடத்துல இருந்து படத்தோட கிளைமேக்ஸ் வரைக்குமே நம்ம இந்த காருக்குள்ள தான் டிராவல் பண்ண போறோம். நான் ஒன்லைனர்ல சொன்ன மாதிரியே ஒரு பேங்க் ராபரிக்காக நம்மால் இந்த காரை டெலிவரி எடுத்துட்டு போய்கிட்டு இந்த வேலையை அரேஞ்ச் பண்ண கிளேங்கிற ஏஜென்ட்டுக்கு ஃபோன் பண்ண நேரங்காலம் தெரியாம அவன் பாட்டுக்கு வாய்ஸ் மெயில போட்டு போயிருக்குவான். டேய் தம்பி, வாய்ஸ் மெயில் போடலாம் எனக்கு டைம் இல்லை, இன்னும் 30 நிமிஷத்துல வேலையை முடிச்சுட்டு நான் ஒரு பார்ட்டிக்கு போகணும், இது வரைக்கும் டிராப் பாயிண்ட் எங்கன்னு எவனுமே எனக்கு கால் பண்ணல, அதனால ஒழுங்கா போனை எடுன்னு அவனுக்கு ஒரு மெசேஜை போடுறான். அப்ப இவனோட 13 வயசு பொண்ணு கேட்டி இவனுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நான் ஃப்ரெண்ட்ஸோட வெளியே போறேன்னு இன்ஃபார்ம் பண்ணும்போது ஒரு தகப்பனா எங்கம்மா போற, யார் கூட வண்டி ஓட்டுறா, என்ன ஏதுன்னு விசாரிச்சா நான் ஒன்றும் உங்கள்கிட்ட பர்மிஷன் கேட்கறதுக்கு ஃபோன் பண்ணல, இன்ஃபார்ம் பண்ண தான் பண்ணேன்னு பயப்பட ஓவரால் வந்து பண்ணுது. உடனே ஹீரோ வயசை ஒரு காரணமா சொல்லி என்கிட்ட பர்மிஷன் கேட்டு தான் எதா இருந்தாலும் பண்ணணும்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்ல அவளும் சரின்னு ஃப்ரெண்ட்ஸுங்கிற பேர்ல ரெண்டு ஆம்பளை பசங்க பேரை சொன்னதும் அதுல ரயன்கிற ஒருத்தன் பேரை கேட்டதுமே அந்த புறம்போக்கு கூடலாம் நீ போகவே கூடாதுன்னு நம்மால் செம்ம காண்டாகிறான். அதுக்கு கேட்டி வழக்கமா டீனேஜ் பிள்ளைங்க எப்படி அடம் பிடிப்பாங்களோ அதே மாதிரி நான் வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சிருக்க முடியாதுன்னு ஓவரா அடம் பிடிக்க, இங்க பாரு எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் ரொம்ப பிஸியா இருக்கேன், வீட்டை விட்டு வெளியே போனா பிச்சு போடுவோம் பிச்சுன்னு அவன் சொன்னதும் அதெல்லாம் முடியாது நான் போய் தான் தீருவேன்னு ரொம்ப கடுப்பா பேசிட்டு மூஞ்சில் அடிச்ச மாதிரி காலை கட் பண்ணிடுறா. கேட்டு ஒன்றும் போன்ல பேசின அளவுக்கு மோசமான பொண்ணுலாம் இல்லை, இவன் போகக்கூடாதுன்னு சொல்லவும் கோபத்துல தான் இப்படி இதெல்லாம் பேசியிருக்கா. இப்ப ஹீரோ ஒரு இடத்துக்கு வந்து காரோட ஹார்ன் அடிக்கும்போது பார்க்க கருப்பா ஒருத்தன் பயங்கரமா ஒருத்தன்னு ரெண்டு பேர் கையில பேக்கோட வந்து கார்ல ஏற வண்டி அப்படியே இவங்க போக வேண்டிய பேங்கை நோக்கி போகுது. இதுல அந்த கருப்பா இருக்கிறவன் கொஞ்சம் சைலண்ட் டைப்பா தான் இருக்கான். ஆனா அந்த பயங்கரமா இருக்கிற பயப்புல இருக்கு பாத்தீங்களா, அவன் சும்மா இல்லாம கார்ல ஏறுனதுல இருந்தே நீ யாரு உன் பேர் என்னன்னு நம்மால போட்டு நோண்டிக்கிட்டே இருக்க. இங்க பாரு, உன்னை பொறுத்த வரைக்கும் நான் உனக்கு டிரைவரா வந்திருக்கிற ஒரு சாதாரண வீல்மேன், அவ்வளவுதான், வந்தியா வந்த வேலையை பாப்பியா, அதை விட்டுட்டு என்னையா நோண்டிக்கிட்டே இருக்கேன்னு ஹீரோ காண்டானதும் இப்ப சீரியஸா இருந்து எதை சாதிக்க போறேன்னு நம்மாலேயே கலாய்க்கிறான். இந்த பயங்கரமான பயப்புல சரியான 1 நம்பர் சைக்கோ. நம்மால் ஏற்கனவே ஏதோ ஒரு தப்பு பண்ணி அதுல கைதாகி 3 வருஷம் ஜெயிலுக்கு போயிட்டு வந்ததால இந்த மாதிரி விஷயத்துல இறங்கும் போது ரொம்ப கவனமா இருக்கா. போலீஸுக்கு பயந்த பையன் அந்த சைக்கோ இவனை கிண்டல் பண்ணும்போதே நம்மால் பக்கத்துல ஒரு கவர் இருக்கிறத காட்டுறாங்க. இந்த கவரை கொஞ்சம் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நம்ம ஹீரோ அந்த கிளே மூலமா இந்த வேலைக்கு வந்ததால கொள்ளையடிக்க பிளான் பண்ணவங்களை பத்தியோ பின்னாடி உட்காந்துட்டு வர இவங்களை பத்தியோ இவனுக்கு எதுவுமே தெரியாது. இது போக கருப்பு கலர் கார் கேட்டிருந்த இடத்துல சிகப்பு கலர் காரை கொடுத்து வச்சிருக்காங்க. போதா குறைக்கு கொள்ளையடிச்சதுக்கு அப்புறம் இவங்களை எங்க டிராப் பண்ணணுன்ற தகவலை இப்ப வர சொல்லல. இதுக்கப்புறம் வண்டி இவங்க ராபரி பண்ண வேண்டிய அந்த பேங்க் பக்கத்துல போனதும் பின்னாடி இருந்த சைக்கோ, டே என்னடா பண்ற, வண்டி இன்னும் கொஞ்சம் பக்கத்துல போய் நிப்பாட்டு, ரொம்ப தூரம் நடந்து போற மாதிரி இருக்குன்னு சொல்லும்போது நம்மால் முடியவே முடியாது, நான் இங்கே தான் நிப்பாட்டுவேன்னு சொல்ல, அடுத்த முறை ஒழுங்கா நான் சொல்ற மாதிரி பக்கத்துல வந்து நிப்பாட்டல உன்னை கொன்னே போடுவேன்னு காட்டு கத்து கத்திட்டு போறேன். இப்ப அவங்க ரெண்டு பேரும் வந்த வேலையை பாக்குறதுக்காக பேங்க்குள்ள போனதுக்கு அப்புறம் அவுட் ஆஃப் ஏரியாங்கிற பேர் போட்ட நம்பர்ல இருந்து ஹீரோக்கு ஒரு ஃபோன் கால் வர இவன் அட்டன் பண்ண அடுத்த செகண்டே அந்த பக்கம் பேசினால் நான் யார் தெரியுமான்னு ரொம்ப கெத்தா கேட்டதும் இந்த நேரத்தில் இவனுக்கு ஃபோன் பண்ணி இப்படி கேட்கறாங்கன்னா அது யாரா இருக்கும், கிளே மூலமா இந்த வேலையை கொடுத்தாலா தானே இருக்கணும். ஸோ ஹீரோவும் அதை சொல்லி நீ தான் இந்த வேலையை கொடுத்த ஹேண்ட்லரானு கேட்கறப்ப சரியா தான் கெஸ் பண்ணிருக்க, சரி வண்டி எப்படி இருக்கு, சிகப்பு கலரா இருக்கே, அதால ஏதாவது பிரச்சனை வருமானு விசாரிக்கிறான். அதுக்கு நம்ம ஹீரோ வண்டிலாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, அந்த கிளே எங்க இருக்கான், ஏன் டிராப் பாயிண்ட் எங்கன்னு இதுவரை சொல்லாம இருக்கீங்கன்னு கேட்கும்போது அதுக்கு பதில் சொல்லாம திரும்பவும் நான் யார் தெரியுமா, என் பேர் தெரியுமா, நான் அவன் பாட்டுக்கு லூஸ் மாதிரி பேச, உன்னை பத்தி நான் எதுக்கையா தெரிஞ்சுக்கணும், எனக்கு என் வேலை என்னன்னு தெரிஞ்சா போதும், ஒழுங்கா டிராப் பாயிண்ட்டை சொல்லியான்னு சொன்னா உனக்கு என்ன பத்தி தெரியாம இருக்கலாம், ஆனா உன்னை பத்தின எல்லா விஷயமும் எனக்கு தெரியும்னு சொல்லி ஹீரோ ஒரு 3 வருஷம் ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருப்பான் பாத்தீங்களா, அந்த விஷயத்தையும் அதுக்கான காரணத்தையும் அப்படியே புட்டு புட்டு வைக்கிறான். நம்மால் ஒரு வேர் ஹவுஸை மொத்தமா கொளுத்தி விட்டு அந்த கேஸ்ல அரெஸ்ட் ஆகி தான் ஒரு 3 வருஷம் ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருப்பான். இப்ப போன்ல பேசிக்கிட்டு இருக்கிற அந்த ஹேண்ட்லர் இந்த விஷயத்த சொன்னதும் இவன் அப்படியே மிரண்டு போய் யார் நீ, இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்னு கேட்கும்போது அகைன் இவனோட கேள்விக்கு பதில் சொல்லாம இந்த ஒரு நைட் என்னோட நம்பரை தவிர வேற எந்த நம்பர்ல இருந்து வர கால்ஸையும் நீ அட்டன் பண்ணக்கூடாதுன்னு ஒரு கண்டிஷனை போட்டு கொள்ளையடிக்க போன அந்த 2 பேர் பணத்தை கொண்டு வந்து டிக்கியில வச்சதும் அவங்கள அப்படியே கழட்டி விட்டு அங்கிருந்து எஸ்கேப் ஆக சொல்ல, என்னையா சொல்ற, நான் எதுக்கு அப்படி பண்ணணும், அப்படிலாம் அவங்கள விட்டுட்டு வர முடியாது, நான் எதுவா இருந்தாலும் கிளே கிட்ட பேசிக்கிறேன்னு இங்க அவன் சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே அந்த 2 பேர் வேலையை கச்சிதமா முடிச்சுட்டு பணத்தோட கார்கிட்ட வந்துடுறாங்க. அப்ப அந்த ஹேண்ட்லர் இவங்கிட்ட, இங்க பாரு, நீ அவங்கள டிராப் பண்ண அடுத்த செகண்டே உன்னை கொல்ல சொல்லி அவங்களுக்கு நான் ஆல்ரெடி ஆர்டர் கொடுத்துருக்கேன், இன்கேஸ் இப்போ நீ அவங்கள வண்டிக்குள்ள ஏத்துனீன்னா அவங்க கையால நீ சாக போறது கன்ஃபார்ம், அதனால நான் சொல்றபடி அவங்கள அங்கேயே கழட்டி விட்டு பணத்தோட அங்கிருந்து எஸ்கேப் ஆகணும்னு சொல்ல, இவன் சொல்றதெல்லாம் கேட்டு டோட்டலா குழம்பி போன நம்ம ஹீரோ நமக்கு நம்ம உசுறு தாண்டா முக்கியம்னு முடிவு பண்ணி அவங்க பணத்தை கொண்டு வந்து டிக்கில வச்சதும் விருட்டுன்னு கார் எடுத்துட்டு கிளம்பிடுறான். இதுக்கப்புறம் பயங்கர பதட்டமா அந்த கிளேக்கு ஃபோன் பண்றப்ப அது திரும்பவும் வாய்ஸ்மெயில்ல போக இங்க பெரிய கலவரமாய் போச்சுன்னு ஒரு மெசேஜை போட்டு அவனோட வீட்டுக்கு ஃபோன் பண்ணி அவன் எங்க இருக்கான்னு விசாரிக்கும் போது இவனோட கால் அட்டன் பண்ண ஒரு லேடி கிளே அவனோட போனை வீட்லயே மறந்து வச்சுட்டு போயிட்டதா சொன்னதும் அந்த 3:45 பிறந்த மூதேவி வீட்டுக்கு வந்தான்னா உடனே எனக்கு ஃபோன் பண்ண சொல்லுங்கன்னு காட்டு கத்து கத்துறான். இதுக்கடுத்து அந்த ஹேண்ட்லர் திரும்ப ஃபோன் பண்றப்ப கிளே எங்க இருக்கான்னு அவங்ககிட்டயும் விசாரிக்கும் போது காமால வந்து காது கேட்காம போன அந்த மூதேவி எப்ப பார்த்தாலும் இவன் கேட்கறதுக்கு பதில் சொல்லாம இப்ப எங்க இருக்கான்னு அவன் வேலையில மட்டுமே குறியா இருக்கா. இவனும் வேற வழி இல்லாம தன்னோட லொகேஷனை சொல்லி பணத்தை எங்க டிராப் பண்ணணும்னு கேட்கறான். நம்மால் ஏற்கனவே அவன் குழப்பன குழப்பல பயங்கர பதட்டமா வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கும்போது அந்த பையன் வாயை வச்சுட்டு சும்மா இல்லாம ஏன்டா நீ எவ்வளவு நல்லவன், அப்படி இருந்தும் உன்னை நம்பி வந்தவங்கள இப்படி அம்போன்னு விட்டுட்டு வந்துட்டியேன்னு சிரிச்சுக்கிட்டே ஒரு மாதிரி நக்கல் பண்ண, அடா பாவி நீ சொல்லி தாண்டா அவங்கள விட்டுட்டு வந்தேன்னு இவன் காண்டானதும், சரி சரி விடு, எதுக்கு இப்ப பதற, நீ உயிரோட இருக்க என்ன பண்ணணுமோ அதைத்தான் பண்ணிருக்க, இதுல உன் தப்பு எதுவும் இல்லை, எனிவே நீ இந்த பணத்தை எங்கேயும் டிராப் பண்ணலாம் வேண்டாம், எனக்காக நீ இன்னொரு வேலை பார்க்கணும்னு சொல்றான். ஹீரோ அதை கேட்டதும் பயங்கரமா மண்டை சூடாக்கி, இதுக்கு மேல ஒரு வார்த்தை நான் உன்கிட்ட பேச மாட்டேன், கிளே எங்க இருக்கான்னு சொல்லி, எதுவா இருந்தாலும் நான் அவங்ககிட்ட பேசிக்கிறேன்னு சொல்லும்போது ஒழுங்கா வாயை மூடிக்கிட்டு நான் சொல்றதை மட்டும் செய், இல்லைன்னா செத்து சுண்ணாம்பாயிருவேன்னு சொல்லி வண்டியை ஒரு இடத்துல ஓரமா நிப்பாட்டி டிக்கியில இருக்கிற பேக்ல பணம் எவ்வளவு இருக்குன்னு கவுண்ட் பண்ண சொல்ல, பேய்க்கு வாக்கப்பட்டா புளிய மரத்துக்கு புளிய மரம் தாவித்தானே ஆகணுங்கிற கதையா ஹீரோவும் வேற வழி இல்லாம வண்டியை ஓரமா நிப்பாட்டி பின்னாடி இருக்கிற பணத்தை கவுண்ட் பண்ணிட்டு மொத்தமா $2,30,000 இருக்கிறதா சொன்னதும் சரி நான் அப்புறமா கால் பண்றேன்னு சொல்லிட்டு கட் பண்ணிடுறான். இதுக்கப்புறம் ஹீரோ அப்படியே கார்ல போயிட்டு இருக்கும்போது வேற ஒரு அன்னோன் நம்பர்ல இருந்து ஒரு கால் வர, அந்த ஹேண்ட்லர் தான் அவனோட கால்ஸை தவிர வேற எந்த காலையும் அட்டன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கான்ல, அதனால ஹீரோ அந்த காலை கட் பண்ண அடுத்த செகண்டே நீயும் கிளேவும் சாக போறீங்கன்னு அதே நம்பர்ல இருந்து ஒரு மெசேஜ் வருது. இவன் அந்த மெசேஜை பார்த்துட்டு அது யாரா இருக்கும்னு யோசிக்கிறதுக்குள்ள அந்த ஹேண்ட்லர் திரும்பவும் ஃபோன் பண்ணி ஏதோ சாண்ட்லர் ஸ்டேஷன் ஒரு இடத்தோட பேரை சொல்லி அந்த இடத்துக்கு போக சொல்ல, அவன் லைன்ல இருக்கும்போதே எகைன் அந்த அன்னோன் நம்பர்ல இருந்து கால் வெயிட்டிங்ல வரும்போது பையன் கரெக்டா மோப்பம் பிடிச்சி என்ன யாராவது கால் பண்றாங்களான்னு கேட்டதும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் சாண்ட்லர் ஸ்டேஷனுக்கு போறேன்னு ஹீரோ அந்த கால் வந்த விஷயத்த மறைச்சிடறான். இந்த சீன்ல நம்மால் தன்னை சுத்தி என்ன நடக்குதுன்னே புரியாம அவன் சொல்ற இடத்த நோக்கி கார்ல போயிட்டு இருக்கிறப்ப கேட்டி இவனுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நான் வெளியே எங்கேயும் போகல, வீட்டுல இருந்தே படம் பார்க்க போறேன்னு சொல்ல, இது நல்ல பிள்ளைக்கு அடையாளம்னு இவன் பாராட்டும் போது இப்பதான் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணேன், நாளைக்கு அவங்கள மீட் பண்ண போறேன்னு அவ ஒரு பிட்டை போட்டதும் அடுத்த செகண்டே அங்கெல்லாம் நீ போகவே கூடாதுன்னு பயங்கரமா கடுப்பாகிறான். கேட்டி அவ அம்மாவை தானே பார்க்க போறேன்னு சொன்னா அதுக்கு ஏன் இவ்வளவு கடுப்பாகிறான்னு பார்த்தா ஆல்ரெடி அவங்க ரெண்டு பேருக்கும் டிவோர்ஸ் ஆகியிருக்கும் போல. உங்க பஞ்சாயத்துக்கு நடுவுல ஏன் தலையை உருட்டாதீங்க, நான் என்னோட அம்மாவை மீட் பண்ண தான் போறேன்னு அவன் சொல்லும்போது, இங்க பாரு செல்லம், நான் உன்னை ரொம்ப லவ் பண்றேன், உன் கூட எனக்கு இப்போ ஆர்கியூ பண்ணலாம் டைம் இல்ல, ஆல்ரெடி ரொம்ப பிஸியா இருக்கேன், ஸோ எதுவா இருந்தாலும் நான் வீட்டுக்கு வந்த அப்புறம் பொறுமையா பேசிக்கலாம்னு சொல்றப்ப அந்த பக்கம் வேற யாரோ அவ கூட இருக்கிற மாதிரி ஒரு வாய்ஸ் கேட்டதும் அது யாரு, அந்த ரயன் தானே, அவனெல்லாம் எதுக்கு வீட்டுக்குள்ள விடுற, ஒழுங்கா அவன்கிட்ட போனை கொடுன்னு பயங்கரமா கோவப்படுறான். இவன் இந்த மாதிரி காட்டு கத்து கத்தவும் பாவம் சின்ன பொண்ணு பயந்து போய் போனை கட் பண்ணிட்டு வாய்ஸ் மெயில போட்டு விட்டுடா. இருக்கிற டென்ஷன்ல இது வேறையான மண்டை காஞ்சி தயவு செஞ்சு அப்பாவுக்கு ஃபோன் பண்ணுமான்னு சாஃப்டா ஒரு வாய்ஸ் மெயில போட்டுட்டு முன்னாடி போனா திடீர்னு ஆப்போசிட்ல வந்த ஒரு போலீஸ்கார் அப்படியே யூட்டர்னை போட்டு இவன் பின்னாடி ஃபாலோ பண்ணி வருது. போலீஸ்க்கு நடந்த ராபரியை பத்தி தகவல் வந்திருக்குமா என்னன்னு தெரியல. பட் இந்த மாதிரி நேரத்துல கொஞ்சம் பதட்டப்பட்டாலும் அவங்களுக்கு டவுட் வந்துரும்னு இப்ப போயிட்டு இருக்கிற அதே ஸ்பீடை மெயின்டைன் பண்ணி போகும்போது அவங்க வேற ஏதோ கேஸ் விஷயமா வந்திருப்பாங்க போல. அவங்களோட கார் இவனை கிராஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு உசுரே வருது. இப்ப ஹீரோ கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகி போய்கிட்டு இருக்கிறப்ப இந்த வேலையை பிடிச்சி கொடுத்த அந்த கிளே கிட்ட இருந்து ஃபோன் கால் வர அதை அட்டன் பண்ணி என்ன இலவு வேலையிட பிடிச்ச அந்த ஹேண்ட்லர் என்ன படாத பாடுபடுத்துறான்னு நடந்த மொத்த விஷயத்தையும் சொல்லும்போது, அடா பாவி என்ன காரியம்டா பண்ணி வச்சிருக்க, கூட வந்தவங்களை ஏன்டா கழட்டி விட்டு வந்த, ஏன்டா எனக்கு ஃபோன் பண்ணலன்னு அவன் ஒரு பக்கம் காண்டாகிறான். உடனே நம்மளோட கூறுகட்ட கொங்கா பையில ஒழுங்கா உன் ஃபோன் எடுத்து செக் பண்ணி பாரு, இதுவரை உனக்கு நான் 50 தடவைக்கு மேல ஃபோன் பண்ணிட்டேன், அவங்கள நான் கழட்டி விட்டு வரலன்னா அந்த ரெண்டு பேரும் நான் கொன்னுருவாங்கன்னு அந்த ஹேண்ட்லர் தான்டா சொன்னான்னு சொல்லும்போது, சரி அதெல்லாம் விடு, 8 மணிக்கு பணத்தை டிராப் பண்ணணும், ஆல்ரெடி மணி 8 ஆயிருச்சு, இப்போ நீ எங்க இருக்க, டிராப் பாயிண்ட்டுக்கு போயிட்டியான்னு அவன் பாட்டுக்கு கூறுகட்டத்தனமா கேள்வி கேட்க, அட விளையாத வெங்காயம், அதைத்தானடா நான் ஆரம்பத்துல இருந்து கேட்டுக்கிட்டு இருக்கேன், நீயும் சொல்லல அவனும் சொல்ல மாட்டேங்கிறான்னு ஹீரோ இன்னும் கடுப்பாகிறான். அப்ப அந்த கிளே நான் என்ன பண்றது, ஸ்பாட்டை நான் சொல்லிக்கிறேன்னு அந்த ஹேண்ட்லர் தான் சொன்னான்னு சொல்லும்போது, டேய் இங்க பாரு, அந்த ஹேண்ட்லர் யாரு, அவன் என்ன இந்த மாதிரி சுத்தல்ல விட போற விஷயம் உனக்கு முன்னாடியே தெரியுமா, எதுவா இருந்தாலும் ஒழுங்கா உண்மையை சொல்லிருன்னு விசாரிக்க ஏதோ ஒரு ஏரியா பேரை சொல்லி அந்த இடத்த சேர்ந்தவன் தான், மற்றபடி அவனை பத்தி எனக்கு வேற எதுவுமே தெரியாதுன்னு அவன் சொன்னதும், இங்க பாரு அது வெஸ்ட் எண்ட் கேங்கோட ஏரியா, அந்த கேங்குக்கு தான் நான் இந்த வேலையை பார்க்க வந்திருக்கேன்ற விஷயம் எனக்கு முன்னாடியே தெரியும், எனக்கு தேவையெல்லாம் அவனோட பேர் மட்டும்தான், ஸோ அவனோட பேர் என்ன அதை மட்டும் சொல்லுன்னு ஹீரோ செம்ம கடுப்பாகிறான். அதுக்கு அந்த கிளே எனக்கு அவன் பேர்லாம் தெரியாது, ஒன்லி ஃபோனில் மட்டும்தான் பேசியிருக்கேன்னு சொல்லும்போது, டேய் முட்டாள்லையும் உன்ன மாதிரி அடிமட்ட முட்டாள நான் பார்த்ததே இல்லை, இன்கேஸ் இந்த விஷயத்தெல்லாம் நீ தான் செட் பண்ணியிருக்கன்னு மட்டும் தெரிஞ்சதுன்னு வச்சுக்கேன் அவ்வளோதான் மவனே, நீ எங்கே இருந்தாலும் தேடி வந்து சங்க இருக்காம விட மாட்டான்னு ஹீரோ பயங்கரமாக கடுப்பாக, யோ சத்தியமாக அவன் யாருன்னே எனக்கு தெரியாது, கண்டிப்பாக டிரா பாயிண்ட்டை சொல்லிடுவான்னு அவன் சொன்னதும், அப்படியா தம்பி அவன் உனக்கு யாருன்னே தெரியாதா, நான் உனக்கு தெரியாத இன்னொரு விஷயத்த சொல்லட்டுமா, அந்த ஆள் எனக்கு ஃபோன் பண்ணதுக்கப்புறம் வேற ஒரு அன்னோன் நம்பர்ல இருந்து உன்னையும் என்னையும் போட்டு தள்ள போறதா ஒரு மெசேஜ் வந்துச்சு, அதுக்கு என்ன சொல்றேன்னு கேட்குறான். அப்போ கிளே எனக்கு அதை பற்றியும் தெரியாதுன்னு சொல்றப்ப உனக்கு வேற என்ன இலவு தாண்டா தெரியும், ஏன்டா என் மண்டையை போட்டு உருட்டிட்டு இருக்கிறேன்னு ஹீரோ அவனை பிடிச்சி அசிங்க அசிங்கமா திட்ட, டென்ஷன் ஆகாம கொஞ்சம் பொறுமையாரு, எதா இருந்தாலும் பேசிக்கலாம்னு அவன் சொல்லும்போது, புரிஞ்சு போச்சுடா எனக்கு தெளிவா புரிஞ்சு போச்சு, கொய்யால நீ தான் இதுல ஏதோ உள்குத்து வேலை பார்த்துருக்கன்னு இவன் சொன்னதும், சரி உனக்கு தோன்ற மாதிரி நான் உள்குத்து வேலை பார்த்துருக்கேன்னு வச்சுக்க, இப்போ என்ன உனக்கு டிராப் பாயிண்ட் தானே தெரியணும், அந்த ஆள் உனக்கு ஃபோன் பண்ணி எங்க பணத்தை கொண்டு வரணும்னு சொல்லுவான், நீ போய் பணத்தை கொடுத்துட்டு உன் வழியை பார்த்துட்டு போயிட்டேருன்னு சொல்லி அவன் பாட்டுக்கு காலை கட் பண்ணிடுறான். கொக்க மக்க பிரச்சனையில மாட்டி விட்டது மட்டும் இல்லாம எவ்வளவு திமிரா பேசிட்டு போறான் பாருங்க. இப்ப ஹீரோ அவன் பேசுனதெல்லாம் நினைச்சு செம்ம டென்ஷன்ல போயிட்டு இருக்கும்போது இவனோட வாய்ஸ் மெயில பார்த்துட்டு கேட்டி ஃபோன் பண்ண போன அந்த ரயன் கிட்ட கொடுன்னு சொல்லும்போது, நீங்க கோவமா பேசுற மாதிரி இருந்தா அவங்ககிட்ட நான் கொடுக்க மாட்டேன்னு சொன்னதும், சரி நான் கோவப்படலன்னு அவங்ககிட்ட போனை கொடுக்க சொல்லி, டேய் மோடி மஸ்தான் நீ எப்படியாப்பட்ட ஃப்ராடுன்னு எனக்கு ரொம்ப நல்லா தெரியும், நீ என் பொண்ணு கூட அதுவும் என்னோட வீட்டில் உட்காந்து படம் பார்க்கறதெல்லாம் எனக்கு ஒரு பிரச்சனையே இல்லை, ஒழுங்கா உட்காந்து படத்தை மட்டும் பார்த்துட்டு 9 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு ஓடிடணும்னு ரொம்ப ஹார்ஷாகவும் அதே நேரத்தில் சாஃப்டாகவும் இல்லாமல் கொஞ்சம் டீசெண்டாக மிரட்டி விடுறான். இதுக்கப்புறம் அந்த ஹேண்ட்லர் சொன்ன ஏரியாக்குள்ளே போயிட்டு அவனுக்கு ஃபோன் பண்ணி பணத்தை யார்கிட்ட கொடுக்கணும்னு கேட்கும்போது, பணத்தை கொடுக்கறது உன் வேலை இல்லை, அதுக்கு பதிலாக வேற ஒரு பொருளை எக்ஸ்சேஞ்ச் பண்ணணும்னு சொல்ல, அதெல்லாம் என் வேலை கிடையாது, ஒழுங்கா எவனையாவது விட்டு பணத்தை வாங்கிட்டு போகணும் இவன் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது சிக்னல் இல்லாமல் கால் கட் ஆயிருது. இதனால ஹீரோ வேற வழி இல்லாமல் சரி பணத்தை கொடுத்துட்டு அவன் கொடுக்கறத வாங்கலாம்ட்டு உள்ள போனா அங்கங்க இருட்டுக்குள்ள இருந்து ஏகப்பட்ட பேர் வெளியே வந்து இவன் காரை சுத்து போட அதை பார்த்ததுமே தன்னை எதுக்காக இங்க வர வச்சிருக்கான்னு புரிஞ்சுக்கிட்டு அப்படியே யூட்டனை போட்டு அங்கிருந்து எஸ்கேப் ஆகுறான். இவன் இந்த அளவுக்கு பயந்து போய் பூந்தடிச்சு வர்றதுக்கு என்ன காரணம்னு பார்த்தா அந்த வீணா போன ஹேண்ட்லர் இவன் மூலமா கொள்ளையடிச்ச பணத்தை வச்சு ட்ரக் டீலிங் பண்றதுக்கு பிளான் பண்ணிருக்கா. என்னடா அவன் இந்த மாதிரி வேலைலாம் பண்ண சொல்றான், இதை பத்தி உனக்கு முன்னாடியே தெரியுமா, இல்ல நீ தான் வேணும்னே என்ன இதுல கோத்து விட்டியான்னு கிளே கிட்ட கேட்கும்போது அந்த பாலா போனவன் திரும்ப திரும்ப எனக்கு தெரியாதுங்கிற பதில மட்டுமே சொல்லவும், போதும்டா சாமி இதுக்கு மேல என்னால இந்த வேலையை பார்க்க முடியாது, ஒழுங்கா வேற டிரைவர் அரேஞ்ச் பண்ணிக்கிட்டு என்ன இதுல இருந்து ஃப்ரீ பண்ணி விடுன்னு சொல்றான். அப்ப கிளேவும் ட்ரக் வாங்குற விஷயத்தை அவனே பண்றதா சொல்லி ஒன்னு வண்டியை கொண்டு வந்து விடு, அப்படி இல்லைன்னா உன்னோட லொகேஷனை சொல்லுன்னு கேட்கும்போது இவ்வளோ டார்ச்சர் பண்ணி வேலை வாங்கிட்டு இப்ப சடனா காரை விட்டுட்டு அமைதியா போனா நம்மால் சும்மா இருப்பானா? இதுல வேற இந்த பிளான் எல்லாம் போட்டது வெஸ்ட் எண்டுங்கிற ஒரு பெரிய கேங்கை சேர்ந்த ஆளுன்னு தெரிஞ்சதால ஃபியூச்சர்ல நமக்கும் நம்ம குடும்பத்துக்கும் அந்த கேங்கால பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு பீதியாகி அந்த ஹேண்ட்லரோட பேர் அப்புறம் அவனோட நம்பரை மட்டும் சொல்லுன்னு அவங்ககிட்ட காட்டு கத்து கத்த அதுக்கு அந்த ஃப்ராடு பையன் மொத்த பணத்தையும் நம்ம ஹீரோவே ஆட்டையை போட்டு போயிட்டு தான் அந்த ஹேண்ட்லர் கிட்ட சொல்ல போறேன்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு காலை கட் பண்ணிடுறான். இதுக்கப்புறம் ஹீரோ அவன் பேசின பேச்சால செம்ம கடுப்போட ஒரு டனலுக்குள்ள போய்கிட்டு இருக்கும்போது ஒரு பைக்கர் இவன் எங்க போனாலும் பின்னாடியே ஃபாலோ பண்ணி வந்துகிட்டு இருக்க அதை நோட் பண்ணிக்கிட்டு இருந்த அதே சமயம் திரும்ப கிளே கிட்ட இருந்து கால் வருது. அந்த கிளே பேசுறத வச்சு பாக்குறப்ப ஆல்ரெடி அவனுக்கு இந்த பிளான் பத்தின விஷயம் எல்லாம் தெரியும் போல. நம்மால் அந்த ஹேண்ட்லர் சொன்னபடி போய் பணத்தை கொடுத்துட்டு அந்த ட்ரக்கை வாங்கிட்டு வரல அப்படின்னா கொள்ளையடிச்ச பணத்தை நீ தான் திருடிட்டு போயிட்டதா சொல்ல போறேன்னு நம்மளாலேயே மிரட்டி பார்க்க அந்நேரம் கரெக்டா அந்த ஹேண்ட்லர் கிட்ட இருந்து ஃபோன் வரும்போது இந்த முறை அவனை எதுவும் பேச விடாம பணத்தை ஒரு இடத்துல வச்சுட்டு இடத்த நான் உனக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறேன், இன்கேஸ் இதுக்கு நடுவில் நீ எனக்கு ஃபோன் பண்ண அப்படின்னா காரோட சேர்த்து பணத்தையும் கொளுத்திட்டு நான் பாட்டுக்கு போயிட்டே இருப்பேன்னு சொல்லிட்டு டக்குன்னு காலை கட் பண்ணிடுறான். நம்மால் இப்படி அவங்க ரெண்டு பேருக்கும் சேர்ந்தாப்புல ஆப்படிக்கிற மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிற அதே நேரம் இவனை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்த அந்த பைக்கர் இன்னமும் நடு ரோட்ல நின்று இவனையே வேவு பார்த்துக்கிட்டு இருக்க ஜஸ்ட் அவனை பயமுறுத்தலாம்னு கன் எடுத்து வெளியே நீட்டினா அவன் பைக்கோட லைட்டை ஹெவியில போட்டு காட்டி போக முடியாதுங்கிற மாதிரி சிக்னல் கொடுக்குறான். நம்ம ஹீரோ ஏற்கனவே அந்த ஹேண்ட்லர் யாரு, இப்ப பின்னாடி பைக்கில் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறானே அவன் யாருன்னு புரியாம செம்ம குழப்பத்தில் இருக்கிறப்ப டிவோர்ஸ் ஆன இவன் பொண்டாட்டி வேற ஃபோன் பண்ணி இதான் நீ பொண்ணை பாத்துக்கிற லட்சணமா, இதுக்கப்புறம் என் பொண்ணு என் கூட தான் இருக்க போறான்னு இவனை போட்டு டார் டாரா கிழிச்சிட்டு காலை கட் பண்ண அவ பேசுனதெல்லாம் கொஞ்சம் கூட கண்டுக்காம திரும்ப கிளேக்கு கால் பண்ணும்போது அட்டன் பண்ண அடுத்த செகண்ட் நான் யாருக்கும் ஃபோன் பண்ணலன்னு ரொம்ப திமிரா பேசுறான். ஹீரோக்கு அந்த ஹேண்ட்லர் யாரு என்னன்னு தெரிஞ்சே ஆகணும். அதனால கிளே கிட்ட அவன் யாரு என்னன்னு சொல்ற வர இந்த டனலை விட்டு நான் வண்டியை எடுக்கவே மாட்டேன்னு சொல்லும்போது அவன் அதே திமிரோட ஒழுங்கா சாண்ட்லர் ஸ்டேஷனுக்கு போய் சொன்ன வேலையை செஞ்சு முடியும்னு சொல்ல, என்ன சொன்ன என்ன சொன்ன, நான் சாண்ட்லர் ஸ்டேஷனுக்கு தான் போயிட்டு வந்தேன்னு உனக்கு எப்படி கண்ணா தெரியும், அந்த ஆள் என்ன ட்ரக் டீல் பண்ண வைக்க பாக்குறான்னு தானே சொன்னேன், சாண்ட்லர் ஸ்டேஷனுக்கு போயிட்டு வந்தேன்னு நான் சொல்லவே இல்லையேன்னு நம்ம ஹீரோ வகையா லாக் பண்ணவும் இதுக்கு பதில் சொல்ல முடியாம தடுமாறிக்கிட்டு எப்படியோ செத்து ஒளின்னு சொல்லிட்டு காலை கட் பண்ணிடுறான். இப்போ இந்த பக்கம் அந்த பைக்கர் வேற இவனை விடாம ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இதுக்கு முன்னாடி ஒரு அன்னோன் நம்பர்ல இருந்து ஃபோன் காலும் மெசேஜும் வந்துச்சுல்ல, அதே நம்பர்ல இருந்து உன்கிட்ட இருக்கிறது என்னோட பணம், நானே உன்னை தேடி வரேன்னு ஒரு மெசேஜ் வர சேம் டைம் அந்த ஹேண்ட்லர் இவனுக்கு ஃபோன் பண்ணி நான் போட்ட கண்டிஷனை நீ கொஞ்சம் கூட மதிக்காததால உன்னை போட்டு புழக்க போறேன்னு சொல்லி காலை கட் பண்ண அடுத்த செகண்டு பின்னாடி இருந்த பைக்கர் காட்டுத்தனமா சுட ஆரம்பிச்சதும் விட்டு ஜூட்டுன்னு டாப் கியர்ல வண்டியை கிளப்பி சும்மா பிச்சுக்கிட்டு பறக்குறான். படத்துல இந்த சேசிங் ஒரு 2 நிமிஷத்துக்கு சும்மா அனல் பறக்க போகும். நம்மால் எவ்வளவு வேகமா வண்டியை ஓட்டினாலும் அந்த பைக்கர் பின்னாடியே விரட்டி வந்து காட்டுத்தனமா சுட்டுக்கிட்டே வர இவன் சந்து சந்தா போய் ஒரு டர்ன்ல ரைட் எடுத்து அப்படியே டக்குன்னு லெஃப்ட் எடுக்கும்போது அந்த கண்ணு தெரியாத கபோதி ஒரு கார்ல மோதி மண்ணை கவிடுறான். இதெல்லாம் ஒரு இல்லீகல் வேலைங்கிறதுனால பிரச்சனையை பேசி முடிச்சுக்கலாம்னு நம்ம ஹீரோ பொறுமையா இருக்கும்போது அந்த ஹேண்ட்லர் இப்படி இவனை கொல்ல பார்த்ததும் விறுவிறுன்னு வண்டி எடுத்துக்கிட்டு நேரா கிளேவோட வீட்டுக்கே போய் அவனை அடிச்சு கையை உடைச்சு அப்படியே லாக் பண்ணி தூக்கிட்டு வர அந்நேரம் திரும்ப அந்த அன்னோன் நம்பர்ல இருந்து போன் வரும்போது யாரா அவன் சம்மந்தமே இல்லாம எதுக்காக நம்மளை மிரட்டிக்கிட்டு இருக்கான்னு கிளேவை பிடிச்சி காட்டு கத்து கத்திட்டு அந்த காலை அட்டன் பண்ணி நீ எவனா இருந்தாலும் எனக்கு கவலையே இல்லை, அவனை இன்னொரு வாட்டி மிரட்டின ஒரே ஒரு மால்டோவை போட்டு காரோட சேர்த்து பணத்தையும் கொளுத்திட்டு போயிட்டே இருப்பேன்னு காட்டு கத்து கத்துறான். அப்ப அந்த பக்கம் பேசினாலும் இந்த ஒட்டுமொத்த ராபரியுமே என்னோட பிளான், எவ்வளவு தைரியம் இருந்தா என் பணத்தை ஆட்டையை போட்டு என்னையவே மிரட்டுவேன்னு காண்டாகி எண்ணி இன்னும் 2 நிமிஷத்துல உன்னை போட்டு தள்ளிட்டு அடுத்ததான் அந்த டபுள் கிராஸ் பண்ண கிளேவையும் போட்டு தள்ள போறேன்னு அவன் சொல்லும் போதே இவங்களுக்கு எதிரில் வந்த கார்ல இருந்து கோட் சூட்லாம் போட்ட ஒரு ஆள் இறங்கி வந்து சகட்டு மேனிக்கு சுட ஆரம்பிச்சதும் அப்படியே காரை ரிவர்ஸ்ல எடுத்து இவன் யாரா, இவன் எதுக்குடா நம்மளை கொல்ல பாக்குறான்னு கிளேவை பிடிச்சி கண்டபடி திட்டிக்கிட்டு அங்க இருந்து எஸ்கேப் ஆகுறான். ஆக்சுவலா அந்த அன்னோன் நம்பர்ல இருந்து போன் பண்ணது வெஸ்ட் எண்ட் கேங்கோட லீடர், அவனோட ஆள் தான் இப்ப இவங்களை கொல்ல பார்த்திருக்கான். போன்ல அவன் சொன்ன மாதிரி இந்த ராபரியை பிளான் பண்ணது அவங்க தான். சரி அவங்க தான் பிளான் பண்ணிருக்காங்க அப்படின்னா இவ்வளவு நேரம் ஹேண்ட்லர்னு நம்ம ஹீரோ கிட்ட பேசிக்கிட்டு இருந்தது யாருன்னு பார்த்தா அந்த ஆள் பிலடெல்பியாவை சேர்ந்த இன்னொரு பெரிய கேங் லீடர். இவங்க இந்த மாதிரி ராபரியை பிளான் பண்ண விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு கிளேக்கு ஒரு பெரிய அமௌண்ட் ஆஃபர் பண்ணி பிளானை அவன் டேக் ஓவர் பண்ணிட்டு போயிருக்கான். இப்ப ஹீரோக்கு கிளே மூலமா இந்த விஷயம்லாம் தெரிய வரப்ப அந்த பில்லி கேங்கோட லீடர், அதாவது அந்த பிலடெல்பியா கேங்கோட லீடர் பணத்துக்காக இல்லாம தொழில் போட்டிக்காக தான் இதெல்லாம் பண்றான்னு புரிஞ்சு போக கிளே டபுள் கிராஸ் பண்ண கோவத்தை விட இவன் ஒரு 3 வருஷம் ஜெயிலில் இருந்தான்ல, அந்த சமயத்துல இந்த வெஸ்ட் எண்ட் கேங் தான் ஹீரோவோட ஃபேமிலியை ரொம்ப பாதுகாப்பா பாத்துக்கிட்டு இருந்திருப்பாங்க போல. அவங்களுக்கு துரோகம் பண்ண உனக்கு எப்படா மனசு வந்துச்சு, அதோட பணத்தை வச்சு அவங்க கிட்ட இருந்து உன்னால தப்பிக்க முடியுமான்னு இப்ப செம்ம காண்டாகிறான். இந்த கிளே அடிக்கடி பணத்தை ஹீரோவே ஆட்டையை போட்டு போயிட்டதா அந்த ஹேண்ட்லர்கிட்ட சொல்லிடுவேன்னு மிரட்டிக்கிட்டு இருந்தான்ல, அது வெறும் மிரட்டல் மட்டும் இல்லைங்க. இவன் நினைச்ச மாதிரி அந்த ட்ரக் டீல் மட்டும் சக்சஸ்ஃபுல்லா முடிஞ்சிருந்ததுன்னா அடுத்த செகண்டே நம்மால வெஸ்ட் எண்ட் கேங்கு கிட்ட போட்டு கொடுத்துட்டு பில்லி கேங்கு கிட்ட பணத்தை வாங்கிட்டு நாட்டை விட்டே எஸ்கேப் ஆகிற மாதிரி தரமா பிளான் பண்ணி வச்சிருக்கா. ஏதோ நம்மளோட நல்ல நேரம் இதுவரை அந்த மாதிரி எதுவும் நடக்காம ஜஸ்ட் மிஸ்ல தப்பிச்சிருக்கான். கிளே பண்ண இந்த வேலையால ரெண்டு மிகப்பெரிய மாஃபியாக்கு நடுவில் இப்ப கேங் வார் ஸ்டார்ட் ஆயிருக்கு. இப்ப ஹீரோவும் அதை புரிஞ்சுக்கிட்டு அடுத்து என்ன பண்ணலாம்னு யோசிக்கும் போது நியாயப்படி இந்த பணம் வெஸ்ட் எண்ட் கேங்குக்கு தான் போய் சேரணும். அது மட்டும் இல்லாம இவன் ஜெயிலில் இருந்தப்ப அவங்க தான் இவனோட குடும்பத்தை பாதுகாப்பா பார்த்துக்கிட்டு இருந்தாங்கன்ற ஒரே காரணத்துக்காக வேலை கொடுத்த அவங்க கிட்டயே போய் சரண்டர் ஆக போறதா சொல்லி கிளேவை கொஞ்ச நாளைக்கு தலைமறைவா இருக்க சொல்ல ரெண்டு கேங்குமே கடைஞ்செடுத்த கொலகாரனுங்க. அப்படி இருக்கும்போது எங்க போனாலுமே தப்பிக்க முடியாதுன்னு புரிஞ்சுக்கிட்ட கிளே டக்குன்னு அவங்ககிட்ட இருந்த கன் எடுத்து தன்னை தானே சுட்டுக்கிட்டு தற்கொலை பண்ணிக்கிறான். அவன் தற்கொலை பண்ணிக்கிட்டதுல ஹீரோக்கு துளி கூட கவலை இல்லை. ஆனா சாகரத்துக்கு முன்னாடி இந்த வேலையை கொடுத்தது யாருன்னு எவ்வளவோ கேட்டும் அவன் சொல்லாமலே செத்து போனதால அடுத்து எங்க போறதுன்னு தெரியாம கார் போன போக்குல இவன் பாட்டுக்கு போயிட்டு இருக்கும்போது டபுள் கிராஸ் பண்ண அந்த பில்லி கேங்கோட லீடர் திரும்பவும் ஃபோன் பண்ணி நம்ம ஹீரோ ஒரு காலத்துல ரேஸ் டிரைவரா இருந்தது, வேற ஹவுஸை கொளுத்தின கேஸ்ல 3 வருஷம் ஜெயிலுக்கு போனது, இப்போ இவனுக்கு ஒய்ஃப் அப்புறம் ஒரு பொண்ணு இருக்கிற விஷயத்தெல்லாம் வரிசையா சொல்ல இவன் பேசுறத வச்சு அடுத்ததா ஃபேமிலியை தூக்க போறான்னு புரிஞ்சுக்கிட்டு அப்படியே அவன் காலை கட் பண்ணிட்டு கேட்டிக்கு ஃபோன் பண்றான். அப்ப அந்த பக்கம் இருந்து கேட்டி ஃபோன் அட்டன் பண்ணதும் இவன்கிட்ட வீட்டுல ஒரு ரேஸ் கார் இருக்கும் போல எந்த கேள்வியும் கேட்காம அதை எடுத்துக்கிட்டு உடனே ஒரு பார்க்கிங் கரேஜுக்கு வான்னு சொல்லும்போது ஏற்கனவே அதை எப்படி ஓட்டுறதுன்னு பலமுறை நம்மால் சொல்லி கொடுத்திருந்தாலுமே இவன் பேசுறதெல்லாம் பார்த்து அந்த சின்ன பொண்ணு ரொம்ப பயந்து போக உன்னால இதை பண்ண முடியும்னு பயங்கரமா மோட்டிவேட் பண்ணி எப்படியோ அவளை கிளப்பி விட்டு அடுத்ததா பொண்டாட்டிக்கு ஃபோன் பண்றான். இவங்க ரெண்டு பேத்துக்கும் ஆல்ரெடி 7ஆம் பொருத்தம். இதுல வேற ஏற்கனவே டைவர்ஸ் ஆனதால இவன் என்ன சொல்ல வரான்னு கேட்காம அவ ஒரு பக்கம் காட்டு கத்து கத்திக்கிட்டு இருக்கா. அட உன் பஞ்சாயத்தை ஓரம் கட்டிட்டு நான் சொல்ல வரதை கொஞ்சம் கேளு, நம்ம பொண்ணை ஒரு இடத்துக்கு வர சொல்லியிருக்கேன், தயவு செஞ்சு அவளை பிக்கப் பண்ணி இன்னைக்கு மட்டும் உன் கூட வச்சுக்கன்னு சொல்ல மேட்டரோட சீரியஸ் புரியாம இன்னைக்கெல்லாம் என்னால பிக்கப் பண்ண முடியாது, வேணும்னா நாளைக்கு கூட்டிட்டு வந்து என் கூடவே வச்சுக்கிறேன்னு அவன் சொன்னதும் அட யாரா இவ கூடலாம் சேர்ந்து எப்படா நான் ஒரு புள்ளைய பார்த்துக்கிட்டேன்னு இவன் தன்னைத்தானே நினைச்சுன்னு வந்து போறான். இப்ப அந்த பக்கம் அவளோட வீட்டுல காலிங் பெல் அடிக்கிற சத்தம் கேட்கவும் நம்மால் எவ்வளவு சொல்லியும் கேட்காம அவ பாட்டுக்கு போய் கதவை திறக்க வந்திருக்கிறது அந்த பில்லி கேங்கோட ஆளுங்க தான் போல. ஹீரோ லைன்ல இருக்கும்போதே இவன் கேட்கற மாதிரி அவளை கதற கதற தூக்கிட்டு போயிருவோம். கொஞ்ச நேரத்திலேயே அந்த பில்லி கேங்கோட லீடர் கிட்ட இருந்து போன் கால் வருது. நம்மால் அந்த காலை அட்டன் பண்ணி ராபரியோட ஹேண்ட்லர் நீ இல்லைங்கிற விஷயம் எனக்கு தெரிஞ்சு போச்சுன்னு சொல்லும்போது வழக்கமா கிட்னாப்பர்ஸ்லாம் மிரட்டுற மாதிரி பணத்தை கொடுக்கலன்னா உன் பொண்டாட்டியை கொன்னுருவன்னு அந்த பையன் மிரட்டிக்கிட்டு இருக்கா. அந்நேரம் அந்த அன்னோன் நம்பர், அதாங்க அந்த வெஸ்ட் எண்ட் குரூப்போட கேங் லீடர் இருக்கான்ல, அவனோட நம்பர்ல இருந்து வெயிட்டிங் கால் வரவும் இவனோட காலை ஹோல்டுல போட்டுட்டு அப்படியே அவங்ககிட்ட பேச ஆரம்பிக்கிறான். ஹீரோ அந்த காலை அட்டன் பண்ண அடுத்த செகண்டே அந்த பையன் வாய்க்கு வந்தபடி விட்டுக்கிட்டு கிளி கிளின்னு கிளிக்க நம்மால அந்த பணத்தை இவங்கிட்ட கொடுக்கலாம்னு தான் முடிவு பண்ணியிருந்தான். பட் அதுக்குள்ள அந்த ஃபில்லி கேங் பொண்டாட்டியை தூக்குனதால கிளே கிட்ட ஆரம்பிச்சு நடந்த மொத்த விஷயத்தையும் இவங்கிட்ட சொல்லி என் பொண்டாட்டியை தூக்கிட்டாங்க, இப்ப என்ன பண்றதுன்னு புலம்பும் போது சரி பணத்தை என்கிட்ட கொடு, உன் பொண்டாட்டியை காப்பாற்ற நானே உதவி பண்றேன்னு சொல்றான். இந்த வெஸ்ட் எண்ட் கேங்கும் நம்ம ஹீரோவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மாத்தி மாத்தி எவ்வளவோ விஷயங்கள் பண்ணிருக்காங்க. பட் பண விஷயம்னு வரப்ப அவங்க பாட்டுக்கு பணத்தை வாங்கிட்டு இவனை போட்டு தள்ளிட்டா அப்புறம் ஃபேமிலியை காப்பாற்ற முடியாது இல்ல. ஸோ அதை மைண்ட்ல வச்சு நம்மால் அவன் மேல கொஞ்சம் நம்பிக்கை இல்லாம பேசுறப்ப அந்த பக்கம் அவனுக்கும் கொஞ்சம் ஃபேமிலி சென்டிமெண்ட்லாம் இருக்கும் போல. இது போக ஹீரோ அவனுக்காக ஒரு 3 வருஷம் ஜெயிலுக்கு போயிட்டு வந்த விஷயத்தெல்லாம் அவனே சொல்லி அந்த ஃபில்லி கேங்குக்கு ஆப்படிக்கிற விதமா ஒரு தரமான பிளானை சொல்றான். ஹீரோக்கு இப்பவும் அவனை நம்புறதுல கொஞ்சம் சந்தேகம் இருக்குதான். பட் இருந்தாலும் பொண்டாட்டியை காப்பாற்றணும்ல. ஸோ அதை மைண்ட்ல வச்சு பிளான் என்னன்னு விசாரிக்கும் போது நான் கூட ஏதோ பெரிய மாஸ்டர் பிளானை சொல்ல போறான்னு பார்த்தா பொண்டாட்டிக்கு பதிலாக பணத்தை கொடுக்குறேன்னு ஒரு இடத்துக்கு வர வச்சு அந்த இடத்த இவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டா இவன் ஆளுங்களோட போய் அந்த ஃபில்லி கேங்கோட லீடரையே போட்டு தள்ளிடுவன்னு ஒரு பழைய பிளானை சொல்றான். இப்ப ஹீரோவும் வேற வழியே இல்லாம இந்த பிளானுக்கே ஓகே சொல்லி ஹோல்டுல இருக்கிற அந்த வில்லனோட காலுக்கு கனெக்ட் ஆகி அவங்ககிட்ட பேச ஆரம்பிக்க காலை ஹோல்டுல போட்டு எங்கடா போய் தொலைஞ்சேன்னு அவன் காட்டு கத்து கத்தும் போது என் பொண்டாட்டிகிட்ட பேசணும் ஒழுங்கா அவகிட்ட போன குடுறான்னு சொன்னதும் அவனோட அந்த பழைய டெக்னிக் அதாங்க, இவன் என்ன கேட்டாலும் பதில் சொல்லாம அவன் பாட்டுக்கு பேசுவான்ல, அதே டெக்னிக்கை திரும்பவும் ஃபாலோ பண்றான். நம்மால் இப்ப பொண்டாட்டிக்காக கொஞ்சம் இறங்கி போனாலும் அது அவனுக்கு ஃபேவர் ஆகிரும்ல. ஸோ அந்த மாதிரி நடக்காம இருக்க அந்த பக்கம் அவன் பொண்டாட்டியை விதவிதமா கொல்லுவன்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே இங்க பாரு அவன் ஒன்னும் என் பொண்டாட்டிலாம் இல்லை, எக்ஸ் ஒய்ஃப் தான், நான் உன் பணத்தோட இங்கிருந்து எஸ்கேப் ஆக போறேன், உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கிடான்னு சொல்லிட்டு இவன் பாட்டுக்கு காலை கட் பண்ணிடுற. நம்மால் எதிர்பார்த்த மாதிரியே பையன் கொஞ்ச நேரத்துல பதறி அடிச்சுட்டு ஃபோன் பண்ணவும் பணம் வேணும்னா ஒழுங்கா நான் சொல்றதை மட்டும் செய்யலான்னு அவனை நல்லா மிரட்டி விட்டு கேட்டியை ஒரு பார்க்கிங் கராஜுக்கு வர சொல்லியிருந்தான்ல, சேம் அதே இடத்துக்கு இவனையும் வர சொல்லி அந்த இடத்துல எக்ஸ்சேஞ்சை வச்சுக்கலாம்னு சொல்றான். இதுக்கடுத்து இவங்கிட்ட பேசின அதே விஷயத்த வெஸ்ட் எண்ட் குரூப்போட லீடருக்கு ஃபோன் பண்ணி சொல்லும்போது அவனும் அதுக்கு சரின்னு அந்த கராஜுக்கு பக்கத்துல இருக்கிற இன்னொரு இடத்தோட பேரை சொல்லி அந்த இடத்துக்கு எப்படியாவது அவனை கூட்டிட்டு வந்துரு, நாங்க அவனை முடிச்சு விட்டுறோம்னு சொல்ல ஹீரோ இந்த பக்கம் படுவேகமா அந்த கராஜை நோக்கி போய்கிட்டு இருந்த நேரம் சைட்ல வந்த அந்த பில்லிகங்கோட ஆளுங்க திடீர்னு இவன் கார்ல இடிச்சு பயங்கரமா சுட ஆரம்பிக்கிறாங்க. அப்ப ஹீரோ தன்னோட கண் எடுத்து அவங்க எல்லாரையும் கொடூரமா போட்டு தள்ளி கொஞ்சம் கூட டைம் வேஸ்ட் பண்ணாம பணத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு விறுவிறுன்னு அந்த கராஜுக்கு வந்து சேர அங்க ஏற்கனவே இவன் சொன்ன மாதிரி நம்ம கேட்டி அந்த ரேஸ் காரோட வந்திருக்கவும் அவளை பார்த்ததுக்கு அப்புறம் தான் இவனுக்கு உசுரே வருது. கேட்டிக்கு இவன் ஏதோ தப்பு பண்றான்னு மட்டும் தெரியுது. பட் என்ன பண்றான்னு தெரியாம இவன் ரொம்ப பதட்டத்துல இருக்க கொண்டு வந்த பேக்கை பார்த்துட்டு அதுல இருக்கிறது பணமானு கேட்கும்போது இவன் கொஞ்சம் தயக்கத்தோடயே ஆமான்னு சொன்னதும் என்னை விட்டுட்டு திரும்பவும் ஜெயிலுக்கு போக போறீங்களான்னு அழுவ ஆரம்பிச்சிடறா. நம்மால் ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு வேலையை பார்த்துட்டு ஜெயிலுக்கு போனதால தான் இவனுக்கு இவன் பொண்டாட்டிக்கும் டைவர்ஸ் ஆயிருக்கு. இப்ப கேட்டி அதெல்லாம் சொல்லி திரும்பவும் ஜெயிலுக்கு போக போறீங்களான்னு பயங்கரமா ஃபீல் பண்றப்ப நான் எங்கேயும் போக போறதில்லன்னு அவளை சமாதானப்படுத்தி ஜஸ்ட் இந்த பணத்தை டெலிவர் பண்ண தான் போறேன்னு அண்ட புழுகு ஆகாச புழுகு புழுக இவன் சொல்ற எதையும் ஏத்துக்க முடியாம லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கு வாங்குன்னு வாங்குறா. இவ கேட்கிற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாம ஹீரோ இப்ப சைலண்டா இருக்கும்போது அவளும் கொஞ்சம் காம் டவுன் ஆகி சமாதானமாக நடக்க போற சண்டையில திரும்ப வருவோமோ வரமாட்டோமோன்னு யோசிக்கிற ஹீரோ அவனோட ஏடிஎம் கார்டு இருக்கிற இடத்தெல்லாம் சொல்லி இதே கார்ல கேட்டிய தன்னோட தம்பி வீட்டுக்கு போயிருன்னு சொன்னதும் இருந்த கொஞ்ச நெஞ்ச தைரியமும் போய் மறுபடியும் அழுவ ஆரம்பிச்சிடுறா. நம்ம ஹீரோ பேசுற டைலாக்லாம் இதுக்கப்புறம் திரும்ப வரமாட்டாங்கிற அளவுக்கு போயிட்டு இருக்கிறதால பாவம் அந்த சின்ன பொண்ணு அந்த பிரிவை ஏத்துக்க முடியாம பயங்கரமா கதறிக்கிட்டு இருக்கா. வழக்கம் போல அவளை பயங்கரமா மோட்டிவேட் பண்ணி கிளம்ப சொல்லிட்டு பணம் இருக்கிற அந்த பேக்கை மட்டும் எடுத்துக்கிட்டு அந்த இடத்தோட ரூஃபை நோக்கி போய்கிட்டு இருக்கான். இப்போ இங்க நம்ம கேட்டி தனக்கு தானே தைரியத்தை வர வச்சுக்கிட்டு காரை எடுத்துக்கிட்டு விறுவிறுன்னு அங்கிருந்து கிளம்ப ஹீரோ சொன்ன மாதிரி வெளியே போவான்னு பார்த்தா வேக வேகமா அவனை ஃபாலோ பண்ணி ரூஃபை நோக்கி போய்கிட்டு இருக்கா. அங்க நம்ம ஹீரோ அந்த இடத்துக்கு போனதும் ஆல்ரெடி அந்த ஃபில்லி கேங் வந்து ரெடியா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கா. கேட்டி கார்ல இருந்த ஹெட்லைட் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு இதை தூரத்துல இருந்து வாட்ச் பண்ணும்போது அங்க அந்த கேங் தன்னோட அம்மாவை பிடிச்சு வச்சிருக்காங்கன்ற மேட்டரை பார்த்ததும் ஆளுங்க அப்படியே மிரண்டு போறா. இப்ப அந்த பக்கம் நம்ம ஹீரோ முதல்ல பொண்டாட்டி அனுப்ப சொல்லி கேட்கும்போது அவங்களும் சரின்னு அவளை ரிலீஸ் பண்ணி விட்டுட படத்தோட ஸ்டார்டிங்ல இவன் கைக்கு பக்கத்துல ஒரு கவர் இருந்துச்சுல்ல, நான் கூட அதை நோட் பண்ணிக்க சொன்னேனே, அதை இப்ப நம்மால் ஓபன் பண்றப்ப என்னடா அதுன்னு பார்த்தா திடீர்னு அந்த கவர்ல இருந்து ஒரு மால்டோ எடுத்து அவங்க மேல வீசிட்டு அங்க இருந்து தப்பிச்சு ஓடுவான் பாருங்க. அங்க ஒய்யால அந்த சீன்லாம் வெறித்தனமா இருக்கும். இவன் வீசின அந்த மால்டோவால அவங்க கார் கொழுந்து விட்டு எரிஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த கேப்ல பொண்டாட்டியை சேஃபா ஒரு கார்ல ஏத்தி அனுப்பிட்டு பணம் இருக்கிற பேக்கோட இவன் ரிட்டர்ன் கராஜுக்குள்ள வந்துகிட்டு இருக்கா. இதை தூரத்துல இருந்து பார்த்த கேட்டி காரை அப்படியே யூட்டனை போட்டு போய் நம்மால பிக்கப் பண்ணிக்கும் போது இவன் இன்னும் இங்கிட்டுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கிறத பார்த்து பதறி போறான். இப்ப ரன்னிங்லயே நம்ம கேட்டி அம்மாவை எதுக்கு தூக்குனாங்க, அப்படி என்ன பண்ணி தொலைச்சிங்கன்னு இவனை பிடிச்சி வாங்கு வாங்குன்னு வாங்க. எல்லாத்தையும் அப்புறம் சொல்றேன், நீ காரை ஒழுங்கா ஓட்டுன்னு அந்த கராஜை விட்டு வெளியே வந்ததும் அவளை இந்த பக்கம் வர சொல்லி நம்மால் டிரைவர் சீட்டுக்கு போயிட்டு பின்னாடி அந்த ஃபில்லி கேங் வர்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கான். இவன் தனியா ஓடி இருந்தா வெஸ்டண்டோட லீடர் போட்ட பிளான் ஜெயிச்சிருக்குமா என்னன்னு நமக்கு தெரியல. ஆனா இப்ப கேட்டி வந்ததால நம்மால் கையில ஒரு ரேஸ் கார் இருக்கு. சோ பிளான் படி அவங்கள கூட்டிட்டு வர போறங்கிற விஷயத்த அந்த லீடருக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டு இந்த பக்கம் அவங்களோட காருக்காக ரொம்ப ஆர்வமா மிரரை வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப அந்த ஃபில்லி கேங்கோட வண்டி வந்ததும் காரை சும்மா வெறித்தனமா கிளப்புவான் பாருங்க. படத்துல இந்த சேசிங்கோட ஒவ்வொரு ஃப்ரேமும் செம மாசா இருக்கும். ஹீரோ அந்த கும்பலுக்கு பயங்கரமா ஆட்டம் காட்டிக்கிட்டே இப்ப எங்க இருக்கோம் எங்க வந்துகிட்டு இருக்கோன்ற விஷயத்தெல்லாம் வெஸ்ட் எண்ட் கேங்கோட லீடருக்கு தகவல் கொடுத்துக்கிட்டு இருக்க திடீர்னு பின்னாடி வரவனுங்க சுட ஆரம்பிச்சதும் எங்க பொண்ணுக்கு குண்டடி பட்டுருமோன்னு பயங்கரமா பதறி போறான். அவங்க சொல்ற ஒவ்வொரு புல்லட்லயும் மரண பீதியாகி நம்மால் கதிகலங்கி போக ஃபைனலா வேற ஒரு கராஜுக்குள்ள வண்டியை விட்டு அப்படியே அங்கிருந்து ரிவர்ஸ்ல வந்து பேக் என்ட்ரன்ஸ் வழியா வரும்போது அங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்த நம்ம வெஸ்ட் எண்ட் கேங்கு விரட்டிக்கிட்டு வந்த ஃபில்லி கேங்க மொத்தமா போட்டு தள்ளுறாங்க. என்ன ப்ரோ பொசுக்குன்னு முடிச்சிட்டீங்க, இவ்வளவுதான் கிளைமேக்ஸான்னு கேட்டீங்கன்னா அவ்வளவுதாங்க கிளைமேக்ஸ், படத்திலே அவ்வளவுதான் வச்சிருந்தாங்க. இப்ப இந்த வெஸ்ட் எண்ட் குரூப்போட லீடர் செம்ம கெத்தா வெளியே வந்து ஃபில்லி கேங்கோட லீடரை போட்டு தள்ள ஹீரோவும் பேசினபடி பேக்கோட மொத்த பணத்தையும் கொடுத்துட்டு பொண்ணை கூட்டிக்கிட்டு அங்க இருந்து கிளம்புறான். கேட்டி இவங்கிட்ட நாம சேஃப் ஆயிட்டோம், அம்மா எங்க இருக்காங்கன்னு விசாரிக்கும் போது ஒன்னும் பயப்படாத அவ சேஃபா தான் இருக்கான்னு சொல்லி வண்டியை நேரா ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு விட ஆல்ரெடி நம்மால் பொண்டாட்டி அங்க வெயிட் பண்ண சொல்லியிருக்கவும் அம்மாவை பார்த்ததும் பாஞ்சி போய் கட்டி பிடிச்சி பயங்கரமா பாசமலையை புளியரா. இதை நம்ம ஹீரோ தூரத்துல இருந்து பார்த்து சந்தோஷப்படுற மாதிரி காட்டி இந்த இடத்துல படத்தை முடிக்கிறாங்க. இந்த படத்தை பொறுத்தவரை என்னோட கருத்து என்னன்னா கிளைமேக்ஸ்லயாவது கொஞ்சம் கை சண்டெல்லாம் போடுற மாதிரி வச்சிருந்திருக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த சேசிங்கையாவது கொஞ்சம் லென்த்தா வச்சிருந்திருக்கலாம். பயப்புல மிஸ் பண்ணிட்டாங்க. எனிவே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கும் வரை டாடா, பை பாய்.
Da, da, da.